Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் செஞ்சவங்க சேனலின் ரெகுலர் அப்டேட்களை உடனே பெற உங்க youtube ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகி நூறு நாள் ஆயிடுச்சு. என்ன பண்ணாரு
வீட்டில இருந்து தலைமைச் செயலகம் வந்தார், தலைமைச் செயலகத்திலேருந்து வீட்டுக்கு போனார், முதலமைச்சர் நாற்காலியில் எந்திரிச்சாரு, உட்கார்ந்தாரு. இதை தவிர வேற என்ன பண்ணார்?
சார்? அவர் தமிழ்நாட்டோட முதலமைச்சர்.
முதலமைச்சரோட பெயர் பலகையில் எடப்பாடி பழனிசாமின்ற பேர் இருந்தால் மட்டும் போதும் அப்படின்னு நினைச்சா என்ன பண்ண முடியும்?
எடப்பாடி பழனிசாமி ஏன் இப்படி இருக்காரு? அவருக்குன்ட்டு கனவே இல்லையா?
கனவா அவருக்கு இருக்கு, ஒரு பெரிய கனவு இருக்கு. தன்னோட நாற்காலி பறி போயிடக்கூடாது அப்படின்றதான் அவரோட ஒரே கனவு. ஜெயிலில் இருந்து வெளியில வந்து தினகரன் தன்னோட நாற்காலியை பறிச்சிருவாரோ, அல்லது வெளியில இருக்கிற பன்னீர்செல்வம் உள்ள வந்து தன்னோட நாற்காலியை பறிச்சிருவாரோ அப்படின்ற பயத்திலேயே ஒருத்தர் இருந்தால் அவரால் எப்படி ஆட்சி நடத்த முடியும்?
அவருக்கு தான் நூத்தி இருபத்தி ரெண்டு எம்எல்ஏக்களோட ஆதரவு இருக்கே.
அதிமுகவுக்கு இருக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? எடப்பாடி பழனிசாமியோட இடத்துல ஒரு தங்கமணியோ அல்லது வேலுமணியோ இருந்தால் கூட இந்த ஆதரவு இருக்கும். ஒவ்வொரு எம்எல்ஏக்களோட நோக்கம் என்னன்னா தங்களோட பதவி போயிடக்கூடாது, அதுக்காக அமைதியாக இருக்காங்க.
நீங்க சொல்றத பார்த்தா ஆட்சின்னு ஒண்ணு நடக்கவே இல்லையா?
அதிகாரிகளை சந்திக்கிறதும் ரிப்பனை கட் பண்ணுறதும் ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்கறதும் மட்டுமே அரசாங்கத்தோட வேலை இல்லை. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் இல்லைன்னா கூட இந்த வேலைகள் எல்லாமே நடக்கும். கஜானால வந்து பணம் கிடையாது, உணவு உற்பத்தி அப்படின்றதும் குறைஞ்சு போச்சு, விவசாய உற்பத்தி நிலப்பரப்பு அப்படின்றதும் குறைஞ்சு போச்சு, வேலையில்லா திண்டாட்டம் அதிகமாயிட்டு வருது, தண்ணீர் பிரச்சனை நாடு முழுக்க இருக்கு. டாஸ்மார்க்குக்கு எதிராக tamilnadu முழுக்க மக்கள் வந்து கொதித்தெழுந்து போராட்டம் நடத்துகிறாங்க. இந்த எந்த பிரச்சனையை பற்றியுமே tamilnadu அரசாங்கத்துக்கு அக்கறை இல்லை. இதை பற்றி அவங்க உட்கார்ந்து பேசவே இல்லை. இதை பேசினாதான் ஆட்சின்னு ஒன்று நடக்கிறதா அர்த்தம்.
நீங்க சொல்றதெல்லாம் பெரிய பிரச்சனையா அவருக்கு தெரியுமான்னு தெரியலையே.
தெரியலையே. மார்ச் மாதம் நடத்த வேண்டிய மானிய கோரிக்கை மீதான விவாதத்தையே இன்னும் நடத்தாத ஒரு அரசாங்கத்தை நீங்கள் எப்படி அரசாங்கம்னு சொல்ல முடியும்?
நான் சப்ஸ்கிரிப்ஷன் கேட்காம வீடியோ முடிஞ்சிடுமா? Vikatan டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.